ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய் விஸ்வநாத் மகாராஜ் கி, விசாலாட்சி மாதா கி, அன்னபூரணி மாதா கி, கங்கா மையா கி, யமுனா மையா கி, சரஸ்வதி மையா கி, பாரத் மாதா கி. விஸ்வேஷம் மாதவம் துண்டிம் தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காஷீம் குகாம் கங்காம் பவானி மணிகர்ணிகாம். எத்தனையோ ஜென்மாக்கள்ல பண்ணியிருக்கக்கூடிய மகத்தான ஒரு புண்ணிய பலன்தான் சாஸ்திரோக்தமான காசி யாத்திரை அமையும். சாஸ்திரோக்தமான காசி யாத்திரைன்னா காசிங்கிற அந்த க்ஷேத்திரத்துல 3 நாள் தங்கணும். நேற்றுக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், அதையும் தாண்டி நம்ம இருக்கோம். சாஸ்திர வாக்கியம் திரிராத்திரம் ஜாகணவி. 3 நாள் ஜாகணவின்னு ஓடக்கூடிய கங்கை நதிக்கரையில தங்கியிரு அப்படின்னு இருக்கு. 3 நாள் காசியில தங்கினால்தான் காசிக்கு வந்த பலன் கிடைக்கிறது. அதனாலதான் 3 நாள் காசியில இருக்கும். ஒரு வருஷம் முழுக்க காசியில இருந்து காசியில பார்க்க வேண்டிய கோவில்கள் அத்தனை இருக்கு. எல்லாருடைய கிரகத்திலையும் எல்லாருடைய வீட்லயும் ஒரு சிவலிங்கம் இருக்கு. காசியில எல்லாம் பெருமை. இது பெருமையா இல்ல அது வசதியா அப்படின்னா, இங்க கங்கை நதி ஹிமாச்சல பர்வதத்திலேருந்து ஓடி வருது. இமயமலைக்கு மேல கோமுக் அப்படிங்கிற இடத்துல கங்கை நதியாகப்பட்டவள் ஜனித்து பிறந்து, அதுக்கு பிற்பாடு கங்கோத்திரி வந்து, கங்கோத்திரியிலேருந்து அந்த பர்வதம் வழியா ஓடி வந்து எத்தனையோ புண்ணிய நதிகளை தன்னோட இணைச்சு காசிக்கு வரத்த கிழக்காக வரக்கூடிய நதி வடக்காக திரும்பி காசி முழுக்க வடக்க நோக்கி பாய்ந்து திருப்பி கிழக்கு நோக்கி போகக்கூடியது. அதனால கங்கை வந்து உத்தரவாகினியா இங்க போறான். உத்தரம் நாள் வடக்கு, வாகினி நாள் வழி. அதனால் உத்தரவாகினின்னு கங்கைக்கு இங்க பேரு. இந்த கங்கை இருக்க நமக்கு ஆயுள் தெரியும், எத்தனை நாள் நாம இருக்க போறோம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு தெரியும். ஏன்னா 120 வருஷம் ஒரு மனுஷனுக்கு ஆயுள். தசாபுக்தியினுடைய காலப்பிரமாணம். வேத நூல் பிராயம் 100, மனிதர் தாம் உறங்க வேணும், பாதியும் உறங்கி போகும், நின்றதில் 15 ஆண்டு பேதை பாலகனதாகும், பசி பிணி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானேங்கிற வேத நூல் பிராயம் 100. வேதம் சொல்றது நமக்கு 100 வயசு. சம்ஸ்கிருதத்துல பஞ்சாதின்னு சொல்றத சதமானம் பவதி அப்படிம்பா. அப்போ 100 வயசுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுல பாதி நாளைக்கு தூங்கியே போயிடுது. 50 வயசு வரைக்கும் தூங்கியே போயிடுறது. ராத்திரி பூரா தூங்குற கணக்குல வராது. பாதி நாள் உறங்கி போகும். நின்றதில் 15 ஆண்டு, 15 வயசு வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, பாலகனா இருப்போம். அதுக்கப்புறமா நான் பசி, பிணி, மூப்பு, துன்பம், இத்தனை கஷ்டத்துக்கு நடுவுல இந்த பிறவி வேணுமான்னா அவசியம் வேணும். ஏன்னா நம்ம மனுஷனா பிறக்கணும்னா எத்தனையோ பிறவிகள் பிறந்த பிற்பாடு சுவாமி மனுஷ பிறவி தர. அப்ப மனுஷ பிறவிக்கு அடிப்படை தர்மம் என்னன்னா முதல்ல அன்பு, கருணை. அன்பு, கருணை, இது ரெண்டுத்தையும் வச்சு மனுஷ பிறவி. யாராவது கஷ்டப்பட்டா அச்சோ அவ கஷ்டப்படுறாளே, யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ற அவ மேல அன்பு வைக்கிறது, இது ரெண்டுமே அடிப்படை தர்மம். இந்த அடிப்படை தர்மத்தை வச்சு மனுஷ பிறவியை கொடுத்த பகவான் இந்த மனுஷ பிறவியில சில தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணா பிறவி இல்லாமலா இருக்கும். நாம என்ன பண்ணினாலும் ஒரு பாவக்காய் எடுத்துன்னு வந்து கங்கா ஸ்நானம் பண்ண வச்சு திருப்பி நறுக்கினா அதனுடைய கசப்பு தன்மை போகாது, அப்படியே தான் இருக்கும். இல்ல கங்கை ஜலத்தை நினைச்சுட்டேன் இதுல கசப்பு தன்மை போயிடுமே அப்படின்னாலும் சில பேருடைய குணாதிசயமே காசிக்கு வந்தாலும் கர்மம் போவதில்லை. ஒரு முறை காசிக்கு வந்துட்டா ஒருத்தர், க்ஷேத்ராடனமா யாத்திரையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டா. காலையில பொழுது விடியறது, விடிகாலையில இன்னைக்கு போய் காலையில கங்கா ஸ்நானம் பண்ணணும். அவாத்து மாமி போன் பண்றா, மாமாக்கு ரொம்ப முடியலன்னு. உடனே கீழே இறங்கி வந்து பாக்குறோம், ரொம்ப முடியல. உடனே அடிச்சுட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணி அங்க உள்ள டாக்டர் சொன்னார், இவருக்கு இங்க வைத்தியம் பார்க்க முடியாது, அதனால இவருக்கு ஊருக்கு தான் போகணும்ட்டா. கங்கக்கரை 100 மீட்டர் கூட கிடையாது, பார்க்கலாம், எட்டி பார்க்கலாம். ஆனா பாருங்கோ, பகவான் பார்த்தார், திருப்பி ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டார். சுவாமியுடைய அனுகிரகம் இருந்தால் தான் காசி யாத்திரை கிடைக்கும். அதுல சத்சங்கத்தோட காசி யாத்திரைங்கிறது உங்களோட அப்பா அம்மாவனுடைய பிளெஸ்ஸிங், அருள் இருந்தா தான் கிடைக்கும். அம்மா அப்பாவை யார் பூஜை பண்றாலோ, அம்மா அப்பாவை யார் தெய்வமா நினைக்கிறாளோ, உலகத்துல முதல் தெய்வம் அம்மாதான் அப்படின்னு யாரு வணங்குறாளோ அவளுக்கு பிரத்யக்ஷமா கங்கா மாதா அனுகிரகம் பண்ணுவா. அவ அம்மா நல்கதி அடைவா. அம்மா இருந்திருந்தான்னா இன்னும் அவளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் உண்டாகும். அப்படி அம்மா அப்பாவனுடைய அனுகிரகத்தோட நமக்கு யார் குருவோ, ஆச்சாரியன் யாரோ, ஏன்னா ஆச்சாரியன் தான் நல்வழிப்படுத்த முடியும் ஒருத்தரை. இந்த வழியில போனா சரியா போகலாம், இந்த வழியில போனா அடைய வேண்டிய இடத்தை அடையலாம் அப்படின்னு ஆச்சாரியன் நல்ல வழிப்படுத்துவான். அப்படி ஒரு ஆச்சாரியன் இவாளுடைய அனுகிரகம் தான் காசி யாத்திரை. அதுல கங்கா ஸ்நானம்.
பாரதத்துல எத்தனையோ புண்ணிய நதிகள், எங்க எடுத்தாலும் புண்ணிய நதி, பூமியை தோண்டினா புண்ணிய நதி. பாரதத்தை தவிர வேற தேசத்துல நான் போய் அமெரிக்கால இருந்தேன், ஐரோப்பியன் நாடுகள்ல இருந்தேன் அப்படின்னா அது பெருமையா இருக்கலாமே தவிர அது புண்ணியம் கிடையாது. புண்ணியம் பண்ணணும்னால் பாரத தேசம், அதுல எல்லா க்ஷேத்திரங்கள்லையும், அதுல காசு. அதுல நம்மளுடைய ஹிந்து தர்மத்துல ஜென்மால ஒரு முறையாவது காசி யாத்திரை, ரெண்டாவது முறை மூணாவது முறை சுவாமி இங்க வந்த பிற்பாடு அவளுக்கு இது மேல ஒரு ஈடுபாடு ஏற்படுறதே அவ வருது. முதல் முறை காசி யாத்திரை, அந்த ஒரு முறையாவது காசி யாத்திரை அப்படிங்கிறதே இந்த காசியை பார்த்தா ஒரு ஆச்சரியமா இருக்கும். எல்லாமே இங்க ஆச்சரியம் தானே. அப்படி இந்த காசி எதுனால பெருமை அப்படின்னா, முதல்ல இந்த நகரம் சிவபெருமான் கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய திரிசூலத்துல இருக்கு. திருக்கண்டாத்மிகே மூணு கண்டமா இதை பிரிக்கிறா. நடுவுல ஒரு பக்கம் பார்த்தோம்னா கேதார் காட் கேதார் காட் அப்படின்னு, மற்றது அந்த நதிகளுக்கு உட்பட்ட சுவாமி இருக்கக்கூடிய இடமும் மற்ற இடத்தையும் சேர்த்து பிரிக்கிறார். ரெண்டு நதிக்கு நடுவுல கங்கை ஓடுறா. வருணான்னு ஒரு நதி சேர்றது, அசின்னு ஒரு நதி சேர்றது. இந்த வருணா அசிக்கு நடுவுல இந்த ஊர் இருக்கிறதுனால வாரணாசி அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். இந்த ஊர் ஆண்ட ராஜாவுக்கு பனாரன்னு பேர். அதனால இந்த ஊருக்கு பனாரஸ் அப்படின்னு பேர். காசி அப்படின்னா இந்த பாரத தேசம் சிவபெருமான்னா சிவபெருமானுடைய முகம் காசி. அந்த முகத்துல ரெண்டு புருவத்தினுடைய நடு மையம் காசி. ஆக்ஞா சக்கரம் காசி. பாரத தேசத்துல 12 ஜோதிர்லிங்கம் இருக்கு. சௌராஷ்டிரே சோமநாதம் ச ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யாம் மகாகாலம் ஓங்காரமமலேஸ்வரம் பரல்யாம் வைத்தியநாதம் ச டாகின்யாம் பீமசங்கரம் சேதுபந்தேஷு ராமேஷம் நாகேஷம் தாருகாவனே வாரணாஸ்யாம் து விஸ்வேஷம் திரியம்பகம் கௌதமீ தடே ஹிமாலயே து கேதாரம் குசுனேசம் ச சிவாலயே ஏதானி ஜோதிர்லிங்கானி சாயம் பிராதப்படேன்னரஹ சப்த ஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினஸ்யதி. இந்த ஸ்லோகத்தை கேட்டாலே 7 ஜென்மால பண்ணின பாவம் போயிடுறது.
அப்ப அந்த 12 ஜோதிர்லிங்கத்துல ஒண்ணு கேதாரநாதம் இமயமலையில, இன்னொன்னு நம்ம ஊர்ல இருக்கிற ராமேஸ்வரம், இதுக்கு மேல இருக்கிறது காசி. அதுல இந்த காசி யாத்திரையை எப்படி பெரியவா பண்ணிருக்கான்னா, ஒரு பூமியை ஒருத்தன் சுத்தி வந்தால் அவன் எத்தனையோ விஷயமான அனுகிரகத்தை பெற்றுடுறான். முதல்ல அவளோட முன்னோர்கள், அவளோட முன்னோர்கள் அப்படின்னா நாம பிறக்கிறதுக்கு யார் காரணம்? அம்மா அப்பா. அம்மா அப்பா பிறக்கிறதுக்கு அவ அம்மா அப்பா அப்படிங்கிறத முதல் முதல்ல இந்த குலத்துல யார் பிறந்தாலோ அவ பரியந்தம் பகவத் சரணத்தை அடைஞ்சிடுற. அவெல்லாம் நரகத்துல இருக்காளோ இல்ல சொர்க்கத்துல இருக்காளோ, சொர்க்கமோ நரகமோ திருப்பி பிறப்புண்டு. ஆனா அவள் எல்லாம் என்னன்னா மோட்சம் அடைஞ்சுடுறா. காசி யாத்திரையினால, கங்கா ஸ்நானத்தினால அவளுக்கு கிடைக்கிறது. அப்போ எவ்வளவு வசத்தியான ஒரு யாத்திரை அப்படிங்கிறத இந்த பூமியை பிரதட்சணம்ங்கிறத கணக்க காசியிலேருந்து ராமேஸ்வரத்தும், ராமேஸ்வரத்திலேருந்து காசியும். அப்போ அந்த காசி யாத்திரை பண்றத சுத்த கங்கை எடுத்துட்டு போய் ராமநாதருக்கு அபிஷேகம் பண்ணு. அந்த சுத்த கங்கை எங்கன்னா பிரயாகையில, அலகாபாத்துக்கு பிரயாகை. அந்த அலகாபாத்துல கங்கை வந்து சேரக்கூடிய இடத்துல அங்கேருந்து அந்த கங்கை எடுத்துட்டு ராமநாத பெருமானுக்கு, ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமநாத பெருமானுக்கு கங்காபிஷேகம் ஆயிடுதா? இப்படி இந்த பூ பிரதட்சண யாத்திரை தான் காசி யாத்திரை. அதுல அங்கபூதமா கங்கா ஸ்நானம், பித்ரு யஜ்ஞம், சிரார்த்தம் திதி கொடுக்கக்கூடியது, அப்புறம் சுவாமியை பார்க்கக்கூடியது, விஸ்வநாதர் தரிசனம் பண்ணக்கூடியது. இதுலதான் இந்த கங்கை தான் இந்த இடத்துல எப்படி வரா அப்படின்னா ரொம்ப அமைதியா வரா. இங்க இந்த அமைதியா வரக்கூடிய கங்கா ஸ்நானம், இந்த கங்கையில எடுத்துட்டு போய் ஜலத்தை எடுத்துட்டு உங்க ஆத்துல வச்சா ஜென்மா ஜென்மத்துக்கு அப்படி இருக்கும். ஒரு வீடு ஒரு பூஜா கிரகமா மாறுறதுன்னா கங்கா ஆத்துல இருந்தா போருமா. அந்த காலத்துல எல்லாம் பாட்டி தான் போவா. சபரிமலைக்கு போறத என்ன பண்ணுவான்னா சொல்லிக்க மாட்டா, போயிட்டு வரேன்னு. அது மாதிரிதான் காசி யாத்திரை. சபரிமலை கூட இப்பதான் எல்லாரும் நாம போயிட்டு இருக்கோம். காசி யாத்திரைக்கும் அது மாதிரிதான். போறதே சொல்லிக்க மாட்டா, ஏன்னா திரும்பி வரமாட்டாளாம். எப்படி வருவான்னு தெரியல. இன்னைக்கு காலையில கிளம்புறோம், மத்தியானம் காசி, ராத்திரி ஊருக்கு வந்துடுறோம். அது காசி யாத்திரை இல்ல. 3 நாள் காசியில தங்கணும், கங்கா ஸ்நானம் ஒரு நாளாவது பண்ணணும், கங்கையை இறங்கி நமஸ்காரம் பண்ணணும். இந்த கங்கை ஜென்மத்துக்கு தீர்த்தத்துல எதுவுமே வராது, எக்ஸ்பிரி டேட் கிடையாது. எத்தனை வருடம் முதல் முதலா காசி யாத்திரை போனவ ஆத்துல எடுத்துன்னு போய் வச்சு நித்தியம் பூஜை பண்றத, அதுல அவ்வளவு ஐஸ்வர்யம். அப்பேற்பட்ட உசத்தி கங்கை. அதனாலதான் சுத்தம் பாகீரதி ஜலம்.
அப்படின்னு. அப்பேற்பட்ட அந்த கங்கையில 64 படித்துறை, காட் அப்படின்னா படித்துறை, 64 படித்துறை இருக்கு. இந்த 64 படித்துறையை தரிசனம் பண்ணிட்டு தான் இப்ப போறோம் நம்ம. இந்த 64 படித்துறை எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்னா அசி காட் வருணா சங்கமா காட்டுக்கு நடுவுல இருக்கு. இந்த 64 படித்துறையில ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு விசேஷம். மணிக்கர்ணிகைன்னு ஒரு படித்துறை, ரொம்ப சொல்றதுக்கே நேரம் இல்லை, அதிகமா நேரம் எடுத்துக்க முடியல. அந்த மணிக்கர்ணிகை படித்துறை கங்கை வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டான். அந்த மணிக்கர்ணிகை படித்துறையில சிவபெருமான் உமாதேவிட்ட ரகசியம் சொல்றத உமாதேவியினுடைய காது தோடு மேலிருந்து கீழே வந்து இறங்கிது. அத மகாவிஷ்ணு பார்க்கிறார், தன்னுடைய சுதர்சன சக்கரம் தேர்ந்தது. அதனால அதுக்கு சக்கர தீர்த்தம்னு பேர். கங்கை வரதுக்கு முன்னாடி மணிக்கர்ணிகை படித்துறை. இந்த ஊர்ல விழுப்பு கிடையாது. தீட்டு, விழுப்பு, மடி, எச்சல், பத்து எதுவும் கிடையாது இந்த ஊர்ல. என்ன காரணம்னா இந்த ஊர் ஒரு வித்தியாசமான ஊர். சிவபெருமானுடைய ராஜதானி. சுவாமி இங்க இருக்கிறதுனால ஆனந்த லோகம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர். வா சங்கல்பம்ன்றது ஆனந்த லோகம் பா. ஏன் சுவாமி என்ன, இந்த கங்கை கரையில இந்த பக்கத்துல, அதாவது மேற்கு கரையில எல்லாரும் அனுஷ்டானம் பண்றா, கிழக்கு கரை சாதாரணமா இருக்கு, நாம போய் அங்க குளிச்சா என்ன, ஃப்ரீயா இருக்கே அப்படின்னா பெரிய ஆச்சரியம் நம்மளுடைய ரிஷிகள் பண்ணி வச்சிருக்கா. கங்காயாம் பশ্চিமே தீரே, கங்கையினுடைய மேற்கு கரையில பண்ணினால் புண்ணியம், கங்கையினுடைய கிழக்கு கரையில பண்ணினால் பாவம். எவ்வளவு ஆச்சரியம் இருக்கு பாருங்க. அதுதான் அதுல இந்த மணிக்கர்ணிகையினுடைய பெரிய பெருமைய பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய காசி யாத்திரையில சொல்றார். எப்படி காசி யாத்திரையில சொல்றார் அப்படின்னா, அவர் காசி யாத்திரை பண்றார். அவர் காசி யாத்திரை பண்ணிட்டு கங்கையில அப்படியே போகுது படகு. திடீர்னு போகிறத படகுல எழுந்து நின்னுட்டார். ஒரு காலை படகுல வச்சிருந்தார், காலை அப்படி வச்சிருந்தார், தலைக்கு மேல கையை கூப்பிட்டுட்டார். எல்லாருக்கும் பயமா போயிடுது. அவர் கூட ஒரு 3-4 பேர் பயணப்படுறான். கிட்டக்க போய் அவர் தொட முடியல, ஏன்னா அவர் உன்மத்த நிலைக்கு போயிட்டார். உடனே போட்டுக்காரன் ஏதாவது கீழே கீழே விழுந்துட்டானா என்ன பண்றதுன்ட்டு மெதுவா கொண்டு போய் அந்த படித்துறை கிட்ட அந்த போட்டை நிறுத்துறான். இந்த போட்டு போய் இடிச்சா தான் நிற்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல இடிக்கும். அப்போ கொஞ்சம் அசையிறது. அவர் சகஜ நிலைக்கு வர்றார், உட்காந்துக்கிறார். கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு உட்காந்துட்டார். பக்கத்துல உள்ள மதுர் பாபு கேட்டாராம், டாக்கூர் திடீர்னு உன்மத்த நிலைக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னு. அப்ப சொன்னார் அவர், யார் சொல்றார்? பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு வரக்கூடிய புஸ்தகத்துல அவரால் சொல்லப்பட்டதை சொல்றார். அப்ப சொன்னார், இந்த கஷேத்திரத்தினுடைய மகிமை உனக்கு தெரியுமாடான்னாராம். சொல்லுங்களேன்னா, வேற ஒண்ணும் இல்லப்பா, இங்க போகக்கூடிய ஜீவன் செத்து போறதே அதனுடைய வலது காதுல பகவான் தாரக மந்திரத்தை சொல்லுவார், அவளுக்கு முக்தி கிடைக்கும். ஆமா அப்படின்னா.
அப்ப சொன்னாராம், வேற ஒண்ணும் இல்ல, இந்த மணிகர்ணிகைய தாண்டறத, அதாவது மகாமயானத்தை பாக்கறத, அந்த மகாமயானத்துல ஒரு சரீரம், ஒரு உடம்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த உடம்ப பெரிய ஒரு உருவம் வந்து வேகமா தட்டித்து அதுல இருந்து ஒரு உடம்பு எழுந்துட்டு அதனுடைய வலது காதுல பரமேஸ்வரன் பஞ்சாட்சரம் சொல்றார். அது அப்படியே முக்திக்கு போச்சு. ஒரு தேவ விமானம் வந்து அழைச்சுன்னு போச்சு. இதை என் கண்ணால பார்த்த உண்மத்து நிலைக்கு போனேன். யார் சொல்றா? பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார். அப்ப இந்த க்ஷேத்திரத்துல என்னன்னா, இந்த ஊர்ல மனுஷா மட்டும் கிடையாது, எலியோ நாயோ பூனையோ பன்னியோ பறவையோ எதுவா இருந்தாலும் செத்து போனா அதனுடைய வலது காது வெளியில தெரியாத மாதிரி இருக்கும். அதற்கு பகவான் அதற்கு தக்கவாறு சிவபெருமானே அதனுடைய வலது காதுல மந்திரத்தை சொல்லி மோட்சத்தை அளிக்கக்கூடிய மோட்ச ராஜதானி இந்த க்ஷேத்திரம். அதனாலதான் இந்த ஊர் மகாஸ்மசானம். பூ மணக்காது, பொணம் நாராது. சுடுகாட்டுல போய் நின்னேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொணம் இருக்கிறது ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்கான சரீரம் இந்த இடத்துல பஸ்மமாறுது. பொணம் நாராது, மாடு முட்டாது, பல்லி கௌலி சொல்லாது. புரியுது? இது மாதிரி சில விசித்திரமான ஆச்சரியங்கள் இந்த க்ஷேத்திரத்துல நம்ம பார்க்கலாம். கருடன் வட்டமிடாது. இப்படிலாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு பூமியிலேருந்து உயரக்க இருக்குது. அதனால இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து சுவாமியை பார்த்து நிறைய இருக்கு. இந்த க்ஷேத்திரத்தை பத்தி சொல்லிட்டே இருக்கலாம். இங்க கால பைரவர் இந்த ஊர்ல அவர்தான் இந்த இடத்துக்கு க்ஷேத்திர பாலகர். ஒரு பைரவர் தான் பார்க்க முடியும். 8 பைரவர் இருக்கார். 64 படித்துறைக்கு 64 சுவாமி இருக்கார். 12 சூரியன் இருக்கார். 64 கணபதி இருக்கார். அதெல்லாம் பார்க்க முடியாது. சிவபெருமான் பார்த்தெல்லாம் விஸ்வநாதர், உலகத்துக்கே தேவதேவன். அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு திவ்ய கஷேத்திரம், மகத்தான புண்ணியத்தினால கிடைக்கும். சுடுகாட்டை போய் கும்பிடுனா எங்க போய் கும்பிடுவா? இங்க கும்பிடுவா, நமஸ்காரம் பண்ணணும். அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரம். 64 படித்துறையும் பார்க்க போறோம். அந்த மகாமயானத்தை நமஸ்காரம் பண்ண போறோம். ஹரிச்சந்திரன் வந்து இந்த இடத்துல இங்கதான் இருந்து தான் தன்னுடைய தர்மத்தை கடைபிடிச்சு சத்தியத்தை கையில வச்சுட்டு இருந்த ஒரு திவ்ய கஷேத்திரம். இதெல்லாம் நமக்கு பெரிய ஒரு பாக்கியம். இதெல்லாம் உணர முடியும். இனிப்பா இருக்குன்னா நாக்குல போட்டு பார்த்தாதான் தித்திப்பு தெரியும். சுவாமி இனிப்பா இருக்குன்னாரு, இனிப்பு இனிப்பு தானா அப்படிங்கிறது மாதிரி அப்பேற்பட்ட பரம ஆனந்தத்தை தரக்கூடிய உன்னதமான ஒரு திவ்ய கஷேத்திரத்துல ஆனந்தமா சுவாமியை பார்க்க போறோம். விஸ்வேஷம் மாதவம் துண்டிம் தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காசிம் குஹாம் கங்காம் பவானி மணிகர்ணிகாம்னு எல்லா க்ஷேத்திர தெய்வத்தையும் தரிசனம் பண்ண போறோம். சுவாமியினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்க போறது. திவ்ய ஆனந்த கோலாகலமா ஐஸ்வர்யத்தோட கால பைரவ மகாராஜ் கி, சங்கட விமோசன ஹனுமான் கி, கங்கா மையா கி.